வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பது லிசாரணி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்கா நோக்கி பயணமாகும் ஜனாதிபதி. ஒரு வருடம் கடந்தும் எந்த வளர்ச்சி பணிகளும் செய்யப்படவில்லை மஹிந்த. மின்சார சேவையை அத்தியாவசிய சேவையாக அறிவித்து வெளியானது விசேட வர்த்தமானி. தங்காலை பகுதியில் மீட்கப்பட்ட போதைப் பொருள் வெளியான திடுக்கிடும் தகவல்.
தொடர்பான இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அமெரிக்காவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது அமர்வில் கலந்து கொள்வதற்காக அவர் அமெரிக்காவுக்கு பயணிப்பதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல்வேறு உலக தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 24ஆம் தேதி அமெரிக்க நேரப்படி பிற்பகல் 3:15 ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்ற உள்ளார். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துள்ள போதிலும் மக்கள் கவனிக்கத்தக்க எந்த வளர்ச்சி பணிகளும் செய்யப்படவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் பிறந்த நாளை குறிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வில் நேற்று களுத்துறையில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு முன்னாள் ஜனாதிபதி இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். விஜயராம இல்லத்தில் இருந்து தங்காலைக்கு சென்ற பின் மஹிந்த ராஜபக்ச வெளியில் கலந்து கொள்ளும் முதல் நிகழ்ச்சி இதுவாகும். மின்சாரம் வழங்கல் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கும் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. மின்சார சபை ஊழியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்து வரும் நிலையில் இந்த விசேட வர்த்தமானி வெளியாகியுள்ளது. ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் ஜனாதிபதியின் செயலாளரால் கையொப்பமிடப்பட்டு இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியாகியுள்ளது. சீனி மோதர பகுதியில் உள்ள வீட்டிலிருந்து மீட்கப்பட்ட 10 கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருள் ஐஸாக இருக்கலாம் என காவல்துறை சந்தேகிக்கின்றனர். தங்காலை சீனி மோதர பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்ததாக கருதப்படும் 2 பேரின் சடலங்கள் ஐஸ் போதைப் பொருட்களுடன் மீட்கப்பட்டுள்ளன. அதனையடுத்து தங்காலை பகுதியில் மற்றொரு பார ஊர்தியிலிருந்து ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் சுமார் 200 கிலோகிராம் என தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தங்காலையில் ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப் பொருளை கொண்டு சென்ற போது தடுத்து நிறுத்தப்பட்ட பார ஊர்தியிலிருந்து 6 நவீன துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் அதனை பாவிக்க பயன்படுத்தப்படும் உபகரணங்களுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஊரழு பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் பாவனையில் இளைஞன் ஒருவர் ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இளைஞனின் வீட்டை சுற்றி வளைத்த போலீசார் ஐஸ் போதைப் பொருளையும் அதனை பயன்படுத்த உபயோகிக்கும் உபகரணங்களையும் மீட்டுள்ளனர். இதையடுத்து இளைஞனை கைது செய்த போலீசார் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தொடர்பான உலக செய்திகள். பிலிப்பைன்ஸில் இடம்பெற்ற ஊழலுக்கு எதிராக அந்நாட்டின் தலைநகர் மணிலாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வீதியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வெள்ள கட்டுப்பாட்டு திட்டத்துக்கான நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் இந்த போராட்டங்களுக்கு வழிவகுத்துள்ளன. இதையடுத்து பாதுகாப்பு அதிகாரிகள் அதிக எண்ணிக்கையில் குவிக்கப்பட்டுள்ளனர். மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்படுவது குறித்து மக்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தியதை அடுத்து இப்போராட்டம் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை ஆஸ்திரேலிய தூதரகங்கள் போராட்ட பகுதிகளை தவிர்க்குமாறு தங்கள் நாட்டு பயணிகளுக்கு அறிவுறுத்தல்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரகாசா புயலின் எதிரொலியாக ஹாங்காங் விமான நிலையம் 36 மணி நேரம் மூடப்படும் என்று அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். ஹாங்காங்கை சக்தி வாய்ந்த புயல் நெருங்கி வருகிறது. இந்த சூறாவளிக்கு ரகாசா என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த புயலானது பிலிப்பைன்ஸ் லுசோன் தீவிலிருந்து வடகிழக்கே 160 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதோடு தென் சீன கடலில் நுழையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பின்னர் மேற்கு திசையில் ஹாங்காங்கை நோக்கி நகர்ந்து சீனாவின் தெற்கு கடற்கரைக்கு நகரும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ரகாசா புயலானது கடுமையான சேதத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதை அடுத்து ஹாங்காங் விமான நிலைய அதிகாரிகள் ஆலோசனை நடத்தியுள்ளனர். பின்னர் விமான நிலையத்தை தற்காலிகமாக மூடிவிடலாம் என்று விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து நாளை மாலை 6 மணி முதல் செப்டம்பர் 25 காலை 6 மணி வரை 36 மணி நேரம் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்படுவதாக அறிக்கை ஒன்றின் மூலம் அறிவித்துள்ளனர். ரகாசா புயலின் எதிரொலியாக பிலிப்பைன்ஸ், தாய்லாந்து ஆகிய நாடுகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. பிலிப்பைன்ஸ் மணிலாவில் அலுவலகங்கள், கல்வி நிலையங்களுக்கு நேற்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. அத்தோடு பிலிப்பைன்ஸின் படேன்ஸ், பாப்புயன் தீவுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கானோர் வெளியேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. சர்வதேச T20 கிரிக்கெட்டில் குறைந்த பந்துகளில் 56 ஓட்டங்களை விளாசிய முதல் வீரர் என்ற சாதனையை இந்திய அணியின் அபிஷேக் சர்மா தனதாக்கியுள்ளார். பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நேற்றைய போட்டியில் அவர் குறித்த மைல்கல்லை எட்டியுள்ளார். இதன்படி 331 பந்துகளை எதிர்கொண்ட நிலையில் அபிஷேக் சர்மா 56 ஓட்டங்களை பெற்றுள்ளார். முன்னதாக 366 பந்துகளில் 56 ஓட்டங்களை விளாசி மேற்கிந்திய தீவுகள் அணியின் எவின் லூயிஸ் குறித்த சாதனையை தன்வசம் வைத்திருந்தார். இந்நிலையில் எல்வின் லூயிஸின் சாதனையை அபிஷேக் சர்மா முறியடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.